வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக காலையில் 6லேருந்து 7, மாதத்தில் 2 தடவை.
லெஃப்ட் சைடு நாசில லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும்.
விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை 5 நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் 6லேருந்து 7, மாதத்தில் 2 தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு 5 நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த 5 நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியாக செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். யோகா கிரியா 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். இந்த வகுப்பில் நம்ம இன்னைக்கு இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடைவாசல் கட்டி காலை எழுப்பி இடைவாசல் நோக்கி இடையில் இருத்தி மடைவாயிற் கொக்கு போல தியானம் பண்ண வேண்டும் என்பது திருமூலர் வாக்கு. எப்படி நம்ம யோகா தியானம் பண்ண வேண்டும்? மடைவாயிற் கொக்கு போல. இப்போ நீங்கள் ஆறு குளம்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா மீன் வந்து அப்படியே பரவலாக பார்த்தோன்னே தெரியாதுங்க. ஏதோ ஒரு சின்ன ஃபுட்டோ இல்லை ஒரு கல்லை எடுத்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எங்கேருந்தோ ஒன்று ஆயிரக்கணக்கான மீன் வந்துடும். அந்த கொக்கு எப்படி இருக்கணும்? அந்த மீன் ஒரு செகண்ட் கூட அங்கே இருக்காது, காத்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல தாங்க நம்மளுடைய தியானத்தில் நம்ம உட்காரும் பொழுது எண்ணங்கள் ஓராயிரம் எண்ணங்கள் வரும். உண்மையாவேங்க, நிஜம்தான். நீங்கள் மட்டும்தான் இங்கே உட்காந்துருப்பீங்க, உங்களுடைய உடல் மட்டும்தான் இங்கே இருக்கும், உங்களுடைய மனசு எண்ணங்கள்லாம் எங்கே இருக்கும்? அமெரிக்கா வரைக்கும் கூட போயிட்டு வந்திருக்குங்க. ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, போகுதா இல்லையா எண்ணங்கள்? அலைவாகின்ற எண்ணத்தை ஒரு இடத்தில் நிறுத்துவது தான் தியானம். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் கவனம் இருந்தால் அங்கு தியானம் நடைபெறுகிறது.
ஃபோக்கஸ்டோடு செஞ்சிங்கன்னா அங்கேயும் தியானம் நடக்கும். இப்போ பத்மாசனம் பார்க்க போகிறோம் நம்ம. தியானத்துக்கு ஏற்ற ஆசனம். யோகானாவே பத்மாசனம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் கொஞ்சம் மூட்டு வலி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணணும். நான் சொல்லியிருக்கேன், எந்த ஆசனம் பண்ணுறதுக்கு முன்பும் உடலை தயார்படுத்த பயிற்சி நம்ம பண்ணணும். அதுக்கு 2 பயிற்சி நம்ம பண்ண போகிறோம். பண்ணிட்டு தான் பத்மாசனம் பண்ண போகிறோம். முக்கியமாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட வலி, இந்த மாதவிடா சமயத்தில் வர்ற இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள், கிராம்ப் ஆகிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பத்மாசனத்தில் ரெகுலராக பண்ணும்பொழுது அந்த பெயின் எல்லாம் வந்து சுத்தமாகவே இருக்காதுங்க. இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு தயார் நிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூர்ந்து கவனிங்க, அப்புறம் நீங்கள் என்னோட சேர்ந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு பட்டர்ஃப்ளை போஸ், பத்த கோண ஆசனம். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய பாதங்கள் இணைந்து இருக்கணும், ரொம்ப க்ளோஸராக வச்சுருக்கணும். உங்களுடைய கைகள் கால் ஃபிங்கர்ஸு நல்லா ஹோல்டு பண்ணியிருக்கணும். முடிஞ்சவங்க இந்த பகுதி தரையில் டச் பண்ணியிருக்கலாம். முடியாதவங்க அவங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணினா போதுமானது. இதை ஹோல்ட் பண்ணிக்கணும். ஸ்லோவாக up down 5 to 10 times பண்ணிங்கன்னா போதுமானது. நம்ம ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, ஏதோ ஒரு சில நேரத்தில் நிறையா பேர்த்துக்கிட்ட நம்ம வந்து சங்கடப்படுறோம். அப்போ நம்மளுடைய மூச்சினுடைய தன்மையை நீங்கள் பாருங்கள், வேக வேகமாக இருக்குங்க. அப்போ என்ன பண்ணுறது, எப்படி அதை தணிக்கிறது? நம்ம ஒரே ஒரு சிம்பிளான பயிற்சி தாங்க, மூச்சு பயிற்சி பண்ண போகிறோம். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வந்த பின்போ இல்லை வருவதற்கு அந்த அந்த தருணம் வர்றதுக்கு முன்னாடியோ வந்த பின்னாடியோ நீங்கள் உட்காந்து இந்த பயிற்சி பண்ணி பாருங்கள். உண்மையாகவே உடனடி ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு, உடலுக்கும் மனசுக்கும். இந்த அற்புதமான பயிற்சி நம்ம இப்போ கற்றுக்கலாமா? கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க வஜ்ராசனம் உட்காரலாம், முடியாதவங்க சுகாசனம், இல்லாட்டினா முன் கால்களை முன் பகுதியில் நீட்டிட்டு ஷோல்டர் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், உங்களுடைய ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்கள் மூடிய நிலையில்
Left hand Chin mudra already சொல்லியிருக்கேன். ரைட் ஹேண்ட் நாசிகா முத்ரா. என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடு நாசியில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணாதீங்க, லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ரைட் சைடு மட்டும், வலது பக்கம் மட்டும் மெதுவான மூச்சு. என்ன பண்ணுறீங்க? ஸ்லோவாக இன்ஹேல், ஸ்லோவாக எக்ஸேல். மெதுவான ஆழமான உள்மூச்சு, மெதுவான ஆழமான வெளிமூச்சு. அவ்வளவுதாங்க. இதை அப்படியே செஞ்சு பாருங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்ஹேல், ஸ்லோவாக ஆழமாக உள்மூச்சு எடுங்க. மூச்சை நிறுத்தி வைக்கக்கூடாது. ஆழமான வெளிமூச்சு. லெஃப்ட் சைடு ரொம்ப பிளாக் பண்ணக்கூடாது. மறுபடியும் சேம், ஆழமான உள்மூச்சு, ஆழமான வெளிமூச்சு, மெதுவான ஆழமான உள்மூச்சு. Inhale, breathe in. Exhale, slowly deeply breathe out. 3, 4, inhale and exhale. 5, inhale and exhale. மெதுவாக கைகளை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே கண்களை மூடி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். கையில் இருக்கிற முத்ராலாம் எடுத்துடலாம். ஷோல்டர் கூட லைட்டாக குனிஞ்சிக்கலாம். நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மெதுவாக கண்களை திறங்க. Gently open your eyes. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. நீங்கள் கூட கவனித்து பாருங்கள், உங்கள் மைண்ட் அப்படியே காம் டவுன் ஆகிருக்கும். யாரோ ஒருத்தர் மேலே கோவத்தில் தாங்க நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாலாம் நடக்குது. அதிலெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இது ஒரே ஒரு சிம்பிள். நீங்கள் தினமும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ், கோவன்றதே கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட இருந்து விலகி போயிடும்.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும்.
anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு
இந்த வகுப்பு ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
5 நாள் வகுப்பு, மாதம் 2 முறை. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாதத்தில் 2 நாள். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.